செவ்வாய் கிரகம், அது மனிதர்கள் வாழ முடியாத உறைந்த உயிரற்ற ஒரு உலகம். ஆனால் இன்றைக்கு அது விஞ்ஞானிகளின் மிகப்பெரிய விவாதம். terraforming, அதாவது ஒரு இறந்த கிரகத்தை மெல்ல மெல்ல பூமி போல வாழத் தகுந்த இடமாக மாற்றுவது. செவ்வாயில் வெப்பத்தை அதிகரித்து உறைந்த பனியை உருக்குவது, அதிலிருந்து கடல்கள் உருவாக்குவது, நுண்ணுயிரிகள் மூலம் ஆக்சிஜனை உருவாக்குவது. முதலில் கண்ணாடி கூடாரங்களுக்குள் மனிதர்கள், பின்னர் பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு கவசம் இல்லாமல் செவ்வாய் தரையில் நடக்கும் கனவு. ஆனால் இங்கே ஒரு கேள்வி உள்ளது. ஒரு கிரகத்தின் பல கோடி ஆண்டுகால வரலாற்றை மாற்றுவதற்கு நமக்கு உரிமை இருக்கிறதா? ஒருவேளை செவ்வாயில் ஏற்கனவே சிறிய உயிரினங்கள் இருந்தால் அவற்றை நாம் அழித்து விடுவோமா? வியப்பான விஷயம் என்னவென்றால், செவ்வாய்க்காக நாம் உருவாக்கும் இந்த தொழில்நுட்பங்களே நமது பூமியை காப்பாற்றும் தீர்வாகவும் மாறலாம். அதனால் இந்த கதை செவ்வாய் பற்றியது மட்டுமல்ல, மனிதர்கள் எப்படிப்பட்ட நாகரீகம் என்பதை பற்றியது.